அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான செய்திகளை பத்தி விரிவா பேச வேண்டியது இருக்கு. ஒண்ணு, சமீப காலமாக திருவண்ணாமலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆந்திர தெலுங்கர்களின் ஆக்கிரமிப்பு, அந்த ஆக்கிரமிப்பை கண்டித்து எதிர்த்து அண்ணன் seeman அவர்கள் வெளியிட்ட அறிக்கை. அண்ணன் சீமானோட இந்த அறிக்கையானது இத்தனை நாட்களாக திருவண்ணாமலையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆந்திர தெலுங்கர்களின் ஆக்கிரமிப்பை தமிழ் மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாகவும் ஒரு விவாத பொருளாகவும் மாற்றுவதற்கு பயன்பட்டு இருக்கு. அதே நேரத்துல அண்ணன் சீமானோட இந்த அறிக்கையானது ஆந்திர தெலுங்கு ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் அவர்களை ஆதரிக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற மொழி ஆட்சியாளர்களான இந்த தெலுங்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கும் ஒரு சின்ன நடுக்கத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. ஆக இந்த விஷயத்தை பத்தியும், ரெண்டாவதா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் seeman அவர்களை எதிர்த்தும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தும் ஒட்டுமொத்த தெலுங்கு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து தேர்தலில் தனித்து போட்டியிட போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி திருவண்ணாமலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆந்திர தெலுங்கர்களின் ஆக்கிரமிப்பை கண்டித்து எதிர்த்து அவர்களை ஆதரிக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களை விமர்சித்து அண்ணன் seeman அவர்கள் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இன்னமும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டின் அறநிலையத்துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முறைகேடுகள், ஊழல்கள், நிர்வாக சீர்கேடுகள் இது எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி பட்டியலிட்டு மூன்று பக்க அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில வர ஒரு பத்தியில தான் திருவண்ணாமலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆந்திர தெலுங்கர்களின் ஆக்கிரமிப்பையும் சுட்டிக்காட்டி கண்டித்து விமர்சித்து பேசியிருக்கிறார். முதல்ல அறிக்கையில அண்ணன் seeman அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கறத உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கும் பத்மநாப சுவாமி கோவிலுக்கும் கர்நாடகாவில் உள்ள தாய் மூகாம்பிகை, மைசூர் சாமுண்டீஸ்வரி, மல்லிகார்ஜுனா கோவில்களுக்கும் ஆந்திராவில் உள்ள திருப்பதி காளஹஸ்தி கோவில்களுக்கும் என பிற மாநில கோவில்களுக்கு பல்லாயிரம் தமிழர்கள் வழிபட செல்லும் நிலையில் அங்கெல்லாம் தமிழில் அறிவிப்பு பலகை ஏதும் வைக்கப்படாத போது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அறநிலையத்துறை சார்பாக தெலுங்கில் அறிவிப்பு பலகை வைத்திருப்பது ஏன்? சரியான கேள்வி. யாரை மகிழ்விப்பதற்காக இந்த அறிவிப்பு? இதுதான் திமுக அரசு கடைபிடிக்கும் இருமொழி கொள்கையா? நெத்தி பொட்டுல அடிச்சா மாதிரி அண்ணன் seeman அவர்கள் இந்த அறிக்கையில ஆளும் தெலுங்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறார். நீங்களே சிந்திச்சு பாருங்க உறவுகளே, தமிழ்நாடு முழுக்க இருமொழி கொள்கை தான் அமலில் இருக்கிறது. நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த மாவட்ட ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே ரெண்டு மொழியில மட்டும்தான் அரசு அலுவல்களை நடத்துவாங்க, அறிவிப்புகளை வெளியிடுவாங்க. ஒன்னு தமிழ், நம்முடைய தாய்மொழி. ரெண்டாவது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டம் முழுவதற்கும் தொடர்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம். இந்த ரெண்டு மொழியில மட்டும்தான் அலுவல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு சூழல்ல திருவண்ணாமலையில மட்டும் மும்மொழி கொள்கை அமல்ல இருக்கா? அது என்ன அந்த மாவட்டத்துல மட்டும் ஸ்பெஷலா தெலுங்கு மொழியில பெயர் பலகை வைக்கிறீங்க, அறிவிப்பு பலகை வைக்கிறீங்க, என்ன நியாயம் இது? இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் இயங்குகின்ற வணிக வளாகங்கள் தெலுங்கு மொழியில் பெயர் பலகை வைக்கிறாங்க அப்படின்னா அதை நம்மால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அந்த வணிக வளாகங்களை நடத்தக்கூடியது ஒரு தனியார் முதலாளி. அவன் தன்னுடைய வியாபார தேவைக்காக, லாப நோக்கத்திற்காக தெலுங்கு மொழியில பெயர் பலகை வச்சிருக்கிறான் அப்படின்னு நம்மால புரிஞ்சிக்க முடியும். இப்ப அதுவும் கூட சாத்தியம் கிடையாது. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இயங்குகின்ற வணிக வளாகங்கள் எல்லாமே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. அந்த அறிவிப்புக்கு கூட ஆந்திராவில் இருக்கின்ற செய்தி ஊடகங்கள் பதற்றத்தோடையும் பயத்தோடையும் செய்தி வெளியிட்டதை நாமளே பார்த்தோம். சோ இப்போ ஒரு வியாபாரியோட மனநிலையை நம்மால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா தமிழன் கட்டிய வரி பணத்தில் இயங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, அந்த தமிழ்நாடு அரசின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய அறநிலையத்துறை, அந்த அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் எப்படி தெலுங்கு மொழியில் பெயர் பலகையும் அறிவிப்பு பலகையும் வந்துச்சு? யாரு சொல்லி தெலுங்கு மொழியில பெயர் பலகை வச்சீங்க? அப்ப அறநிலையத்துறைக்கு தெரியாம, ஆளும் திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் ஒப்புதல் இல்லாம அந்த இடத்துல தெலுங்கு மொழியில பெயர் பலகையோ அறிவிப்பு பலகையோ வைத்திருக்கப்படாது அப்படின்னு நம்மால புரிஞ்சிக்க முடியுது. ஆந்திர தெலுங்கு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தெலுங்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு ஆதரவா இருக்காங்க பாருங்க. இவங்க யாருக்கு ஆட்சி செய்யறாங்க? எனக்கு ஒண்ணு புரியல. நாங்க தான் இந்தி திணிப்பை எதிர்த்து போராடினோம் அப்படின்னு பெருமை பீற்றிக் கொள்ளக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாகட்டும், திராவிட கட்சியை சேர்ந்த ஆட்சியாளர்களாகட்டும், இந்தி திணிப்பை எதிர்த்து விட்டு தெலுங்கு திணிப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? தெரிஞ்சேதான் செய்யறீங்க, அப்படிதானே? உறவுகளே, நம்முடைய உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சை ஏத்துற மாதிரி தமிழ்நாடு முழுக்க எல்லா முக்கிய மாவட்டங்களின் தலைநகரங்களிலும் இந்த தெலுங்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கு மொழியை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆந்திர தெலுங்கு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்குதான் திருவண்ணாமலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தெலுங்கு ஆக்கிரமிப்பை பத்தி நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீண்ட நெடிய காலமாக திருத்தணியில இதேதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆந்திரர்களால் ஆட்டை போடப்பட்ட, திருடி கொண்டு போகப்பட்ட திருத்தணியை பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு ஐயா மங்களங்கிழார், ஐயா மபொசி இவங்கெல்லாம் மீட்டு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த திருத்தணி முழுக்க முக்கால் வாசி ஆந்திர தெலுங்கர்களோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு. எங்க பார்த்தாலும் தெலுங்கு மொழியில அறிவிப்பு பலகைகளும் பெயர் பலகைகளும் வைக்கப்பட்டிருக்கு. நமக்கே தெரியாம ஏற்கனவே திருத்தணியை முக்கால் வாசி இழந்துட்டோம். இன்னைக்கு நம்முடைய கண்ணு முன்னாடியே திருவண்ணாமலை கொஞ்சம் கொஞ்சமாக பறிபோய் கொண்டிருக்கிறது. நம்முடைய தாய்நாட்டின் ஒரு பகுதியை ஆந்திர தெலுங்கர்கள் ஒரு குட்டி தெலுங்கானாவாகவும் ஆந்திராவாகவும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணு வேணாங்க, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் திருவண்ணாமலையில் இருக்கின்ற வணிக வளாகங்கள் எல்லாமே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும், அது கட்டாயம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டா அதுக்கு ஏன் ஆந்திராவில் இருக்கிற ஊடகங்கள் பொங்கணும்? அதை பத்தி ஏன் விவாதிக்கணும்? நாம என்ன ஆந்திராவில் இருக்கிற ஒரு மாவட்டத்துல தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டோமா? கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மாவட்டத்துல அங்க இருக்கிற வணிக வளாகங்களுக்கு தமிழ்ல பெயர் பலகை வையுங்க அப்படின்னு சொன்னோம். இதுல அவங்களுக்கு எங்க வலிக்குது? ஆந்திர தெலுங்கர்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? எதுக்காக அவங்க அவ்வளவு பதற்றத்தோட அந்த செய்தியை வெளியிடணும்? ஏன்னா அவங்க அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஆக்கிரமிப்புக்கு எதிராக இப்படி ஒரு அறிவிப்பு வெளியே வந்தா அவங்க பதற்றப்படத்தான் செய்வாங்க, பயப்படத்தான் செய்வாங்க. உறவுகளே, நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள் அப்படின்னு எல்லாமே முக்கால்வாசி தமிழ்நாட்டில் இருக்கின்ற தெலுங்கர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. குறிப்பா நீங்க திருவண்ணாமலையை மட்டும் எடுத்துக்கிட்டா ஐயா ஏவா வேலு, அதுக்கப்புறம் ஐயா பிச்சாண்டி, இவங்க வச்சதுதான் சட்டம். இவங்க கையை காட்டுறவங்க மட்டும்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியும். ஆக ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு அமைப்புகள், அதாவது சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, இதில் தமிழர்கள் தங்களுடைய உரிமையை இழந்து விட்டார்கள். இப்ப நம்ம கண்ணு முன்னாடியே ஒட்டுமொத்த திருவண்ணாமலையும் அங்கிருக்கின்ற நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் நேரடியாக ஆந்திர தெலுங்கர்களால். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான போக்கு, அதுவும் பேராபத்தான போக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டோட பெரும் பகுதியான நிலப்பரப்புகள் ஆந்திரர்களாலும் கன்னடர்களாலும் மலையாளிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டது. இன்னைக்கு அதையே வேற ஒரு வடிவத்துல, நவீன வடிவத்துல மலையாளிகளும் ஆந்திர தெலுங்கர்களும் கர்நாடகாவில் இருக்கின்ற கன்னடர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த எந்த ஒரு முயற்சியும் செய்யவே இல்லை. ஆந்திரர்கள் ஒரு பக்கம் திருவண்ணாமலையை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா, அப்படியே இந்த பக்கம் மேற்கு பக்கம் வாங்க, கேரள மலையாளிகள் நாங்க எங்களோட மாநிலத்தின் எல்லை பகுதிகளை அளந்து பதிவு பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எண்டே பூமி அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. இது ஒரு டிஜிட்டல் சர்வே திட்டம். கேரள மாநிலத்தோட எல்லை பகுதிகளை நாங்க டிஜிட்டல் முறையில வரையறுக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டோட எல்லை பகுதிகளை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கேரள மலையாளிகள். பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் சென்று விட்டது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணகி கோவில் தமிழ்நாட்டுக்கு சொந்தம், கண்ணகி கோவிலுக்கு போற வழி கேரளாவுக்கு சொந்தம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? ஒட்டுமொத்த கண்ணகி கோவிலும் அது இருக்கின்ற மலைப்பகுதியும் கேரளாவிற்கு சொந்தம் அப்படின்னு அவங்களோட டிஜிட்டல் சர்வேல பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து கண்டித்து அந்த பகுதி விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டின் வருவாய்த்துறை அமைச்சரான ஐயா K K S S R ராமச்சந்திரனிடம் போயிட்டு முறையிடுறாங்க. ஐயா இங்க பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடியே நம்முடைய மாநிலத்தின் எல்லை பகுதிகளை மலையாளிகள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலையே அப்படிங்கிறாரு. அவருக்கு என்ன கவலை? அவரோட தாய்நாடு இந்த தமிழ்நாடு கிடையாதே, அவரும் கூட தாய்மொழியால் ஒரு தெலுங்கர் தானே, அதனால தமிழர்களோட தாய் நிலம் ஆக்கிரமிக்கப்படுவதை பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. இன்னொரு பக்கம் கன்னடர்களை எடுத்துக்கிட்டா அவன் சேலம் வரைக்கும் என்னது அப்படிங்கிறான். தமிழ்நாட்டோட எல்லைக்குள்ள வந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த தமிழ் பெயர் பலகைகளை அடிச்சு உடைச்சு கீழே சாச்சிட்டு அந்த இடத்துல கன்னடத்துல பெயர் பலகை வச்சுட்டு போறான். வச்சுட்டு போனவன் வாட்டாள் நாகராஜ். அவன் மேல கர்நாடக அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்படி தமிழர்கள் தங்களுடைய கண் முன்னாடியே தமிழ்நாட்டின் நிலப்பரப்புகளை பிற மொழியாளர்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை பார்த்து கொண்டு இருப்பதற்கு சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். சபிக்கப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்னைக்கு ஏதோ ஏமாந்து விட்டுட்டோம், இன்னைக்கும் அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்க போறோமா? ஆக இந்த விஷயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டது உண்மையாகவே வரவேற்கப்பட வேண்டிய விடயம். அவர் இந்த மண்ணின் மைந்தன், அவருக்கு தான் அடிச்சுக்கும். திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு அதை பத்தி எல்லாம் என்ன கவலை? இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே மேல்பாதியில் இருக்கின்ற திரௌபதி அம்மன் கோவில் அது நீண்ட நெடிய காலமாக பூட்டப்பட்டிருப்பதை கண்டித்து நான் கோவில் நுழைவு போராட்டம் செய்வேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்ச பிறகு இன்னும் ஒரு வாரத்துல நாங்களே கோவிலை திறந்துருவோம் அப்படின்னு ஐயா சேகர் பாபு அறிவிச்சார். அதே மாதிரி இந்த திருவண்ணாமலை விடயத்திலும் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள திருவண்ணாமலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற தெலுங்கு பெயர் பலகைகள் அகற்றப்பட வேண்டும். இல்லைன்னா தமிழர்கள் அறவழியில் ஒன்று கூடி தெலுங்கு பெயர் பலகை மீது தார் பூசும் போராட்டத்தை முன்னெடுப்போம். இனி ஒரு முறை நாங்க ஏமாந்து போவதற்கு தயாராக இல்லை. தெளிவா புரியுதா? அடுத்ததா இன்னொரு வேடிக்கையான செய்தி என்ன அப்படின்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆந்திர தெலுங்கர்கள், ஓ மன்னிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தெலுங்கர்களும் சேர்ந்து அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் போட்டி போட போறாங்களாம். வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆனா ஒரே ஒரு கோரிக்கை, நீங்க என்ன பண்றீங்க, தெலுங்கு மொழியில மட்டும்தான் வாக்கு சேகரிக்கணும், தமிழ் மொழியில பேசக்கூடாது, வாக்கு சேகரிக்க கூடாது. உங்களுடைய புதிய ராஜமாதா அம்மையார் உஷாராணி, அதாங்க சோழர்கள் எல்லோரும் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்துறாங்களே, அந்த அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசும்போது தமிழ் மொழி வந்து வளரவே இல்லை, நாங்க வந்து குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோமா, யாரு தமிழர்கள், தெலுங்கர்கள் வந்து முன்னேறி அட்வான்ஸ் தமிழை பேசுறாங்களாம். அது என்ன அட்வான்ஸ் தமிழ்? தெலுங்கு. அப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு உண்மையாகவே மான ரோசம் அப்படின்னு ஏதாவது இருந்தா, சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தா, உங்களுடைய ராஜமாதா உஷாராணி, உஷாராணியா உமாராணியா, சரி அது ஏதோ ஒரு ராணி, அந்த மகிழ்மதி ராணி சொன்ன மாதிரி அட்வான்ஸ் தமிழான தெலுங்குல தான் பேசுறீங்க, தமிழ்ல பேசி ஓட்டு சேகரிக்கவே கூடாது, சரியா? ரெண்டாவது, நீங்க நில்லுங்க, நில்லுங்க. இதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்தோம். நின்னு தமிழ்நாட்டுல உங்களோட வலிமை என்ன அப்படிங்கறத நிரூபிச்சு காட்டுங்க. ஒருத்தர் பேசுறாரு, அவருடைய பெயர் வந்து பரத்தான். அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாரு. அதோட பேரையெல்லாம் சொல்லி நானே விளம்பரப்படுத்த விரும்பல. அந்த பரத் என்கின்ற நபர் சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்கள் பதினஞ்சு வருஷம் கட்சி நடத்தி இப்பதான் எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி இருக்கிறாராம். ஆனா தெலுங்கர்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் முப்பது விழுக்காடு அளவுக்கு நிறைஞ்சிருக்கிறாங்களாம். அதனால ஒரே தேர்தலில் போட்டி போட்டா போதும், உங்களோட வாக்கு எண்ணிக்கையை நாங்க கடந்துருவோம் அப்படிங்கிறாரு. பாராட்டுக்கள் திரு பரத் அவர்களே, பாராட்டுக்கள். நீங்க என்ன பண்றீங்க, சொன்னதை செஞ்சு காட்டுறீங்க. நான் இப்ப குறிப்பிட்டு பேசுன மாதிரி தனிச்சே போட்டி போடுங்க. போட்டி போட்டு உங்களோட பலம் என்ன அப்படிங்கறத நிரூபிச்சு காட்டுங்க. ரெண்டாவது, தெலுங்குல மட்டும்தான் பேசணும். இப்ப இந்த பரத் இப்படி எல்லாம் பேசினாரு தெரியுமா? இவரை பார்த்து இந்த திராவிட தற்குறிகள் யாருமே யார் தெலுங்கர் யார் தெலுங்கர் என்பதை எப்படி கண்டுபிடிச்சீங்க, எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல. அது என்னடா அது, தமிழர்கள் நாங்க எங்களுடைய தாய்நாட்டை நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு சொன்னா யார் தமிழர் அப்படின்னு பக்கனையா கேட்க தெரியுது இல்ல? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து தமிழ் தலைவர்களை எதிர்த்து நான் தேர்தலில் தனித்து போட்டி போடுவேன், தெலுங்கர்கள் நாங்க தமிழ்நாடு முழுக்க முப்பது விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. அவரை பார்த்து யார் தெலுங்கர் யார் தெலுங்கர் என்பதை எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு ஏன்டா கேட்கல? இந்த திராவிட இயக்கத்தவர்கள் வாயில என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏதாவது கொழுக்கட்டை வச்சிருந்தீங்கன்னு வைங்க, அதை துப்பிட்டு இந்த பரத் என்கின்ற நபரை கேள்வி கேளுங்க. இவர் சொல்றாரு, சீமான் வந்து எங்களை எல்லாம் பார்த்து வந்தேரி அப்படின்னு சொல்றாரு. எங்க சொன்னாரு அண்ணன் சீமான் அவர்கள்? எந்த இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற மொழியாளர்களை பார்த்து, குறிப்பாக தெலுங்கர்களை பார்த்து வந்தேரின்னு சொன்னார்? ஒரு இடத்துல கூட, ஒரு மேடையில கூட அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதே கிடையாது. தம்பிகள் நாங்க யாராவது பேசினா கூட கூப்பிட்டு திட்டுவார், இப்படி எல்லாம் பேசாத, அது தப்பு அப்படின்னு. ஆக அவர் பேசாத ஒண்ண பேசினா மாதிரி சொல்லி அவர் ரொம்ப மோசமானவர் அப்படிங்கிற மாதிரி உங்க சமூக மக்கள் மத்தியில கட்டமைக்க பாக்குறீங்க. என்ன பரத் இதெல்லாம்? இதெல்லாம் நியாயமா? உங்களோட பேர் பரத்தா? உண்மையிலே பரத் தானா, இல்லைன்னா மாத்தி வச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தைரியம்? ம்? தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து தமிழ் மொழியை இழிவுபடுத்தி பேசுறீங்க, தமிழ் தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுறீங்க, அப்புறமும் தமிழ்நாட்டிலேயே தேர்தலில் போட்டி போடுவோம் அப்படின்னு வேற அறிவிக்கிறீங்க. என்ன தைரியம்? எந்த தைரியத்துல தமிழர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க தேர்தலில் போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க தெரியுமா? அது கூட சேர்த்து இன்னொரு அறிவிப்பையும் வெளியிடுங்க. தெலுங்கர்கள் வாக்கு தமிழர்களுக்கு கிடையாது, தமிழர்கள் யாரும் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் போட்டி போடுங்க. ம்? இந்த ஆள் பேசும்போது ஒரு மேடையில அண்ணன் சீமான், அண்ணன் சாட்டை துரைமுருகன், அண்ணன் மன்னர் மன்னன், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி இன்னும் ரெண்டு மூணு பேரோட படத்தை காட்டி காட்டி இவங்களுக்கு தினமும் எந்திரிச்ச உடனே தெலுங்கர்களை எதிர்க்கிறது தான் வேலை, நாயக்கர்களை எதிர்க்கிறது தான் வேலை அப்படின்னு பேசுறாரு. ஏன்டா எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? நாங்க எங்க மண்ணுல எங்களோட உரிமையை கேட்டு போராடுறோம், அது உனக்கு வலிக்குது அப்படின்னா நீ தான் எங்களோட உரிமையை பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அதனால தான் உனக்கு இவ்வளவு பயமும் பதற்றமும் வருது. சரி, ஓகே, நான் வந்து இந்த சேலஞ்சை ஏத்துக்கிறேன். நீ என்ன பண்ற, சொன்ன சொல்ல மீறாம தேர்தலில் போட்டி போடுற. ம் எல்லா தெலுங்கு அமைப்புகள், சாதி சங்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கூடவே உங்களோட ராஜ மாதா அந்த உஷாராணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு தேர்தலில் போட்டி போடுறீங்க. போட்டி போடுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த அறிவிப்புகள், தெலுங்கர்கள் ஓட்டு தமிழர்களுக்கு கிடையாது, தமிழர்கள் யாரும் தெலுங்கர்களுக்கு வாக்கு செலுத்த தேவையில்லை, இந்த ஒரு அறிவிப்பு. ரெண்டாவது, தெலுங்குல மட்டும்தான் பேசி ஓட்டு கேட்கணும். சரியா? இந்த ரெண்டு அறிவிப்பையும் வெளியிட்டுட்டு தேர்தலில் போட்டி போடுங்க. அப்பதான் எங்களோட மக்களுக்கும் புரிய வரும், இங்க என்ன நடக்குது, என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எங்களோட மக்களுக்கும் அப்பதான் தெளிவா விளங்கும். மக்களும் இதையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. பார்க்கலாம் என்ன பண்றீங்க அப்படிங்கறத. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.